Jharkhand இல் முதல்வர் HemantSoren தலைமையில் Jharkhand முக்தி மோர்ச்சா congress கூட்டணி ஆட்சி நடக்கிறது. மொத்தம் எண்பத்தி ஓரு சட்டசபை தொகுதிகளுடைய இங்கு இரு கட்டங்களாக தேர்தல் நடக்கிறது. இன்று நாற்பத்தி மூன்று தொகுதிகளுக்கு ஓட்டுப்பதிவு நடக்கவுள்ள நிலையில் மீதமுள்ள முப்பத்தெட்டு தொகுதிகளில் வரும் இருபதில் தேர்தல் நடக்கிறது. இந்நிலையில் Jharkhand இன் பலமு மாவட்டத்தில் நேற்று நடந்த பாஜக பொதுக்கூட்டத்தில் அக்கட்சியின் மூத்த தலைவரும் மத்திய உள்துறை அமைச்சருமான amitshah ஆக்ரோஷமாக ஒரு உண்மையை கூறினார். இடஒதுக்கீடு பற்றி congress பேசுகிறது. அரசியல் அமைப்பில் மதத்தின் அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க எந்த பிரிவும் இல்லை. எந்த ஒரு மதத்திற்கும் இடஒதுக்கீடு வழங்க முடியாது. மகாராஷ்டிராவில் முஸ்லிம்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க கோரி congress தலைவர்களிடம் உலமாக்கள் குழு கோரிக்கை மனு அளித்தனர். இதனை பெற்ற congress தலைவர் ஒருவர் இதற்கு உதவுவதாக உறுதியளித்துள்ளார். முஸ்லிம்களுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு கிடைத்தால் பிற்படுத்தப்பட்டோர், தலித்துகள் மற்றும் பழங்குடியினரின் இடஒதுக்கீடு குறைக்கப்படும். இந்த விவகாரத்தில் Jharkhand மண்ணில் இருந்தே ராகுலை எச்சரிக்கிறேன். அவர் மனதில் என்ன சதித்திட்டம் இருந்தாலும் சரி, பாஜக இருக்கும் வரை இந்த நாட்டில் சிறுபான்மையினருக்கு என தனி இடஒதுக்கீடு கிடைக்காது. congress எப்போதுமே இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு எதிராகவே செயல்படுகிறது. அவர்களுக்கு இடஒதுக்கீடு அளிப்பதை ராஜீவ், இந்திரா ஆகியோர் எதிர்த்தனர். மத்திய கல்வி நிறுவனங்களில் இதர பிற்படுத்தப்பட்ட பிரிவினருக்கு இருபத்தி ஏழு சதவீத இடஒதுக்கீடு வழங்க congress பல ஆண்டுகள் எடுத்துக்கொண்டது. ஆனால் இரண்டாயிரத்து பதினான்கில் மத்தியில் பாஜக அரசு அமைந்ததும் பிரதமர் மோடி அதனை உடனே செயல்படுத்தினார். இந்துக்களை பிரித்து அவர்களின் சமூக ரீதியிலான இடஒதுக்கீட்டை மத ரீதியிலாக பிரிக்க எந்த காலத்திலும் முடியாது என அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்துள்ளார் amitshah.
इंतहा देखिए, उसकी सीमा देखिए। कुछ उलेमा मिलने गए महाराष्ट्र के congress प्रदेश के अध्यक्ष को, और उन्होंने कहा मौलानाओं को पंद्रह हजार रुपया तनख्वाह देनी चाहिए, मुसलमानों को दस टका आरक्षण देना चाहिए और दंगा फैलाने वालों को जेल से रिहा करना चाहिए। भाइयों बहनों, आप सहमत हो क्या? जोर से बोलो, सहमत हो क्या? और जोर से पीछे बोलो, सहमत हो क्या? अरे चिंता मत करो, चाबी आपके हाथ में है, गाड़ी को हरा दो, न बचेगा बांस न बचेगी बांसुरी। तीन सौ सत्तर हटाते हैं, अघाड़ी विरोध करती है। उस्मानाबाद का नाम धाराशिव करते हैं, वो विरोध करते हैं। औरंगाबाद का नाम।